Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது காய்கறிகள்லாம் சேர்த்து போட்ட அவியல். இது ஒரு செம்ம சைட் டிஷ்ஷு. இது புளிக்குழம்புக்கும் சாம்பாருக்கும் செம்ம சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சுருப்பீங்க. இதை என் ஸ்டைலில் நான் இன்றைக்கி உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இன்றைக்கி நான் 2 கேரட், 5-6 பீன்ஸ், 5-6 அவரைக்காய், 2 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய் நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன்.
இது கூட பச்சை பட்டாணி, முருங்கைக்காய், மாங்காய் கூட சேர்த்து பண்ணிக்கலாம்.
இதை நீங்கள் தனியாக வேக வச்சும் பண்ணலாம். நான் இன்றைக்கி குக்கரில் செஞ்சுருக்கேன். குக்கரில் போட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள், இது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடுறேன். தண்ணி நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு ஊற்றினா போதும். இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அடுத்து இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கை அளவுக்கு தேங்காய், அது கூட கொஞ்சம் ஜீரகம், 2 பச்சை மிளகா, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து போட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இதை ஒரு பல்ஸில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. குக்கர் ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. இதை இப்போ திறந்து பார்த்துடலாமா? இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன், தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அது கூட அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அவியலை எல்லாருமே சாப்பிட்ருப்போம். ஆனால் அவியல் கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? நான் இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நம்ம வியூவர்ஸ் கூட ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக குழஞ்சி வந்திருக்குன்னு. இது கூட கொஞ்சம் தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் சேர்க்கணும், அதுதான் உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நான் தாளித்து எடுத்திருக்கேன். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான aviyal recipe ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.